நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
எல். செஞ்சிக்கோட்டை வெங்கட்ரமணர் கோவிலில் பத்தாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்து எண்ணூறு பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருகி வழிபாடு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணர் கோவிலில் பத்தாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. அப்பொழுது உலக நன்மை வேண்டியும் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டியும் நடைபெற்ற இத்திருவிளக்கு பூஜையில் ஆயிரத்து எண்ணூறு பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருகி திருவிளக்கு பூஜை அர்ச்சனை செய்து சாமி தரிசனம் செய்தனர். திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு அதிகாலையில் மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கல் தூண்களால் அமைக்கப்பட்ட ஆயிரம் கால் மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு திருவிளக்கு பூஜை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திருவிளக்கு பூஜையில் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி குங்குமத்தால் வழிபாடு செய்து மந்திரங்கள் முழங்க விளக்கு பூஜை செய்து ஒரே சமயத்தில் மணியோசை எழுப்பி திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின்னர் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணருக்கு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது.